அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையின் கடைசி பகுதி. கிறிஸ்துவின் ஆவியை கொண்டிராதோர் அவருக்கு உரியோர் அல்ல என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கிறிஸ்துவின் ஆவியை கொண்டிருப்பவர்கள் தான் கிறிஸ்துவுக்கு உரியவர்கள். மாறாக கிறிஸ்துவின் ஆவியை கொண்டிராதோர் கிறிஸ்துவுக்கு உரியவர்கள் அல்ல என்று புனித பவுல் இங்கு அழகாக எடுத்துச் சொல்லுகிறார். வெளிப்புற தோற்றத்தில் மட்டும் யூதராய் இருப்பவர் உண்மையான யூதர் அல்ல, மாறாக உள்ளத்தில் யூதராய் இருப்பவர்தான் உண்மையான யூதர் என்று புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது இறை வார்த்தைகளில் சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, பெயர் அளவில் கிறிஸ்துவர்களாக வாழ்பவர்கள் கிறிஸ்துவுக்கு உரியவர்களாக இருக்க முடியாது. மாறாக தங்கள் சொல்லாலும் செயலாலும் கிறிஸ்துவை இந்த உலகிற்கு வெளிப்படுத்தி கிறிஸ்துவுக்காக இந்த உலகில் வாழ்பவர்கள் தான் கிறிஸ்துவுக்கு உரியவர்களாக இருக்க முடியும் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். பெயர் அளவில் கிறிஸ்துவர்களாக வாழ்பவர்கள் கிறிஸ்துவுக்கு உரியவர்களாக இருக்க முடியாது. மாறாக தங்கள் உள்ளத்தில் இயேசு வாழும்படி செய்து அந்த இயேசுவோடு இணைந்து ஒன்றித்து அந்த இயேசுவுக்காக இந்த உலகில் வாழ்பவர்கள் தான் கிறிஸ்துவுக்கு உரியவர்களாக இருக்க முடியும் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். கிறிஸ்துவின் ஆவியை கொண்டிருக்கும் போதுதான் நாம் கிறிஸ்துவுக்கு உரியவர்களாக வாழ முடியும் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். எப்பொழுது நாம் கிறிஸ்துவின் ஆவியை கொண்டிருப்போம்? அந்த கிறிஸ்து நம் உள்ளத்தில் தங்கி வாழும் போதுதான் நாம் கிறிஸ்துவின் ஆவியை கொண்டிருப்போம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது கிறிஸ்து நம் உள்ளத்தில் தங்கி வாசம் செய்வார்? கிறிஸ்துவின் கட்டளைகளை கடைபிடித்து வாழும் போதுதான் கிறிஸ்து நம்முள் குடிக்கொண்டு வாழ்வதாக புனித யோவான் எழுதிய நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தைகளை படித்து தியானிக்கிற நாம் அந்த இறை வார்த்தைகளை வாழ்வாக்கும் போதுதான் இயேசு நம் உள்ளத்தில் தங்கி வாசம் செய்வார். அப்போது நாம் இயேசுவின் ஆவியை கொண்டிருப்போம், நாம் இயேசுவுக்கு உரியவர்களாக வாழ்கிறோம் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. புனித லூக்கா எழுதிய நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரத்தில் சக்கேயுவை குறித்து நாம் பார்க்கிறோம். இயேசுவின் வார்த்தையை கேட்ட சக்கேயு அந்த வார்த்தையை வாழ்வாக்குகிறார். அந்த வார்த்தையை வாழ்வாக்கியதால் இயேசு தன் உள்ளத்தில் தங்கி வாழும்படி செய்து இயேசுவின் ஆவியை பெற்றுக்கொண்டு இயேசுக்கு உரியவராக சக்கேயு மாறியதால் தான் அங்கு மீட்பை பெற்றுக்கொண்டதாக இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்முடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாளும் கடவுளின் வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடித்து நாம் வாழும் போது அந்த இயேசு நம் உள்ளத்தில் தங்கி வாழ்வார். அந்த இயேசுவோடு இணைந்து ஒன்றித்து அந்த இயேசுவுக்காக நாம் வாழும் போது நாம் இயேசுவின் ஆவியை முழுமையாக கொண்டு வாழ்வோம். அப்பொழுது இயேசுவுக்கு உரியவர்களாக இந்த உலகில் நாம் வாழ்வதால் இயேசுவின் சீடர்களாக, சீடத்திகளாக, இயேசுவின் சாட்சிகளாக, இந்த உலகில் ஒளியின் மக்களாக நாம் வாழ்வதால் பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு மணிமுடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடும் நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் இயேசுவுக்கு உரியவர்களாக இருக்க வேண்டும் என்றால் நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்கள் இதயத்தோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். அப்பா, உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை இந்த உலகில் கடைபிடித்து வாழ்ந்து இதன் வழியாக இயேசு எங்கள் உள்ளத்தில் தங்கி வாழும்படி நாங்கள் செய்து அந்த இயேசுவின் ஆவியை நாங்கள் முழுமையாக கொண்டு இயேசுவுக்கு உரிய பிள்ளைகளாக, இயேசுவுக்கு உரிய மக்களாக இந்த உலகில் நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை இந்த நாளில் நிறைவாக சந்தித்து அப்பா, இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.